அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தனம் என்ற ஊர் இது. காட்டு எடையார் பக்கத்தில் மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த காட்டில் அமைந்திருக்கு இந்த கோவில். ஐயனார் தானத்து அய்யனார் கோவில்னு சொல்லுவாங்க. தானத்து அய்யனார் கோவில் இது. இந்த காட்டுக்குள்ளே அமைதியான ஒரு சூப்பரான இடத்துல குடிகொண்டிருக்காரு. ஓகேங்களா? இந்த நான் இந்த வீடியோ நான் எடுக்கலைங்க, எங்கள் ஃப்ரெண்டு காட்டு எடையாரில் கலை பெருமாள் இருக்காங்க, அவங்க எடுத்து அனுப்பிச்சாங்க, நான் யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள் சாமிலாம் பாருங்க, லைனாக வந்து செஞ்சுருக்காங்க. ஐயனார் சாமி லைனாக செஞ்சுருக்காங்க. இந்த வெளிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏதாவது அவங்களுக்கு வேண்டுதல் இருந்ததுன்னா அந்த பெரிய பெரிய குதிரைகள், அந்த காலத்து குதிரைகள், குதிரைகள் பெரிய பெரிய குதிரைகள்லாம் வந்து செஞ்சு க்ளீனாக வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு இடமே வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக நான் அமைதியாக நிம்மதியாக இருக்குங்க. கோயில் அவ்வளோ இதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. காட்டுக்குள்ளே தான் இருக்காங்க கோவில், ஐயனார் கோவில். ஓகேங்களா? பாருங்கள், இந்த குதிரைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது நிறைய குதிரைங்கள்லாம் இருக்குது. பெரிய பெரிய குதிரை, அதாவது வேண்டுதல் இருந்ததுன்னா இந்த குதிரை செய்து வைப்பாங்க. நாய்க்கு வந்து கு குரங்குலாம் நிறைய இருக்காங்க. பிஸ்கெட் குரங்கு பிஸ்கெட் போட்டிருக்காங்க, பிஸ்கெட் போட்டுட்ருக்காங்க அந்த குரங்குங்களுக்கு. பாருங்க, குதிரை வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய பெரிய குதிரையாக செஞ்சு வச்சுருக்காங்க. யாராவது வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த குதிரைகள்லாம் செஞ்சு வைப்பாங்களாம். லைனாக பாருங்கள், அந்த அந்த லாஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா ஃபுல்லாக குதிரைங்க தான். சில குதிரைங்கள்லாம் வந்து பழசாகி போச்சு, சில பழம்லாம் டேமேஜ் உடஞ்சி போயிட்டுருக்கு. ஓகேங்களா? பெரிய பெரிய குதிரைங்க சூப்பராக செய்திருக்காங்க. ஐயனார்னா குதிரை தாங்க ஃபேமஸ்ஸு. வேண்டுதல் இருந்தால் கூட நிறைய பேர் குதிரை தான் செஞ்சு வைப்பாங்களாம். சைடில் சைடில் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குதிரைங்க தான், சிலைங்க தான் நிறைய செய்து வச்சுருக்காங்க. காட்டில் குரங்குலாம் நிறைய இருக்கான். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? எல்லா வீடியோ கொஞ்சம் அதிகமாக பாருங்கள். இது கம்மியாக தான் பாருங்க, அதிகமாக பார்க்கல, கம்மி கம்மியாக தான் ஓடிட்டுருக்கு வீடியோ. நானும் மூணு மூணு வருஷத்துக்கு மேலே வீடியோ போட்டிருக்கேன், ஒன்றும் இம்ப்ரூவ் ஆன மாதிரி தெரியல. ஓகேங்களா? கோவில் இந்த ஐயனார் கோவிலுங்க. உள்ள கோவில் வந்து பூஜாரி நீங்கள் வரலன்னு சொல்லியிருந்தாங்க, கோயிலை பூட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியே வெளிலேருந்து சாமி கும்பிட்டுக்கிறாங்க. பூஜாரி வரலன்னு சொன்னதால் வெளிலேருந்து அப்படியே சாமி கும்பிட்றதா சொன்னாங்க. பெருசாக மணிலாம் பெருசு பெருசாக மணிகள்லாம் பெருசாக வச்சுருக்காங்க, மணி அடிச்சிட்ருக்காங்க. அந்த சத்தம்லாம் அதில் வராது, கட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், எப்படி பாருங்க, ஃபுல்லாக அந்த குதிரை சைடு சைடில் எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா குதிரைங்க தான், பெரிய பெரிய குதிரைங்க சூப்பராக வச்சுருக்காங்க. சாமியெல்லாம் நிறையவே இருக்குது பாருங்க. நிறைய சாமி நிறைய இருக்குது, நிறைய இருக்குது இந்த இடத்துல. குதிரை தாங்க லைன் லைனில் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குதிரைங்க வந்து நல்லா செஞ்சு வச்சுருக்காங்க. ஏதாவது வேணும்னா ஒரு குதிரை செஞ்சு வைக்கிறாங்க. அது அப்படி செய்யும்போது என்னென்னா கோயில் ஃபுல்லாக குதிரைங்க தான் அதிகமாகவே இருக்குது. அது பெரிய பெரிய குதிரைங்க.
அந்த குரங்குலாம் கூட அந்த காட்டில் நிறைய இருக்கான் பாருங்கள். குரங்கு பாருங்கள், குரங்கு ஒரு தேர்த்து பாருங்கள். காட்டில் நிறைய இடத்துல குரங்கு இருக்குதா சொல்கிறாங்க. ஆனால் அமைதியாக இருக்க இடம், இடம் மட்டும் அமைதியான இடம். ஒரு அது ஐயனார் கோபத்துக்கு தகுந்த கோபத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அமைதியான சூப்பரான இடம். நல்லா ப்ளஸ் நல்ல இடம் அமைஞ்சிருக்கு கோவிலுக்கு. விஸ்தாரமான இடங்கள், அமைதியாக பிரச்சனை எதுவும் இல்லாமல் சூப்பராக கோவில் அமைஞ்சிருக்கு இந்த இடத்துல. தெரியுதுங்களா? இல்லை மேலே தேன் கூண்டு இருக்குங்க, நிறைய இருக்குதா சொன்னாங்க பாருங்கள். அது அவ்வளோ தெரியல, இப்போ வீடியோவில் பார்க்குறது அவ்வளோ தெரியல. தேன் கூண்டு மற்ற நிறைய உயரத்தில் நிறைய தேன் கூண்டு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வீடியோவில் பார்க்குறது அவ்வளோ டீட்டெயிலாக கிளியராக தெரியல. குரங்குகளும் நிறைய இருக்கு பாருங்க. பிஸ்கெட்லாம் வாங்கி பார்த்தா போகிறவங்க யாராவது வாங்கி போட்டால் சாப்பிடுவோம். வெயில் காலத்தில் காட்டில் எதுவும் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேங்களா? பாரு குரங்கு என்ன பாருங்க, தண்ணி தண்ணி மட்டும் இருக்குது. தண்ணி வந்து குடிச்சிட்டு போகுது குரங்கு பாருங்க, தண்ணி வந்து குடிக்குது, குடிச்சிட்டு போகுது. ஓகே காய்ஸ், இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் இருக்குது. திருக்கோவிலூர் பக்கம் காட்டடையார் அருகில் மூணு கிலோமீட்டர் தனம் தானத்து அய்யனார் கோவில். ஓகேங்களா? முடிஞ்சால் அந்த கோயிலை போய் பாருங்கள். பார்த்துட்டு இந்த கோயிலை பார்த்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், ஆனால் கோயிலெலாம் அருமையாக இடம்லாம் சூப்பராக வசதியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் போய் பார்க்கவே இல்லை. எங்கள் ஃப்ரெண்டு குலதெய்வமாக அது அது போயிட்டு பார்த்துட்டு சாமியெலாம் கும்பிட்டு வந்தாங்க. சரி, அங்கே போனவங்க அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு காமிச்சிருந்தாங்க. முடிஞ்சால் யூடியூப்பில் போடு அப்படின்னாங்க. அதான் யூடியூப்பில் போகிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் இப்போ. ஓகேங்களா? தானத்து ஐயனாரே, ஐயனார்னாவே சூப்பர் பாருங்க. லைனாக குதிரைங்க தான். மேலே தேன் கூண்டு இருக்குது பாருங்க. தேன் கூண்டு நிறைய இருக்காங்க. நம்ம வந்து வீடியோவில் பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ கிளியராக தெரியல. மேலே இருக்குன்னாங்க தேன் கூண்டு பெருசு பெருசாக. அவ்வளோ மேலே போய் தேன் ஆகிதான் கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். Okay guys.